ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, என்னதான் என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தாலும் சில நேரங்களில் உன் மனது என்னை நம்ப விடாமல் செய்து கொண்டுதான் இருக்கிறது. அதை நினைத்து நான் வருத்தப்பட்டு கொண்டும் தான் இருக்கிறேன். உன்னை சொல்லி குறையுமில்லை என் பிள்ளையே. நடக்க வேண்டிய காலங்கள் காரியங்கள் காலத்திற்கு தகுந்தாற்போல் நடந்துவிட்டால் தெய்வத்தின் மீது இருக்கும் நம்பிக்கையும் உனக்கு அப்படியே தானே இருக்கும். எதிர்மாறாக நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளின் மூலமாகத்தான் தெய்வத்தின் மீது இருக்கும் நம்பிக்கையும் நீ இழந்து கொண்டிருக்கிறாய். கண்மணியே, காலங்கள் கடந்து கொண்டிருக்கும் இந்த நாட்களில் உன் வாழ்க்கை செல்லக்கூடாத வழியில் சென்று கொண்டிருக்கும் இந்த நொடியில் உன் தாய் உன்னிடத்தில் அவசியமாக பேச வந்த வார்த்தையை நிறைவுபடுத்து என் பிள்ளையே. பாதியில் விட்டு சென்று விடாதே என் தங்கமே. உனக்கு வேலைகள் இருக்கத்தான் செய்கிறது, நேரமும் பத்தாமல் தான் இருக்கிறது. எப்போது விடியும் எப்போது இரவாகும் என்று கூட தெரியாமல் பல காரியங்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் வருத்தங்கள் தீருமா தீராதா என்று யோசிக்க யோசிக்க புதிய புதிய பிரச்சனைகளும் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கிறது. வலிகளை சுமந்து கொண்டு உடம்பில் இருக்கும் வலிகள் எப்போது தீரும் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை தரமாட்டேனா என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் உன் தாய் உன்னிடத்தில் ஒன்று சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ ஒளிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது. எங்கு தாயே நான் சென்று ஒளிவேன்? எனக்கு எந்த இடம் என் வீட்டை தவிர இருக்கிறது என்று கேட்கிறாயா? உன் வீட்டை விட்டு நான் எங்கும் உன்னை செல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை என் பிள்ளையே. தங்கமே, ஒளிந்து கொள் என்று ஏன் சொல்ல வந்தேன் தெரியுமா? பல மிக பெரிய ஒரு பிரச்சனைகளை சந்திக்கும் நேரமாகத்தான் இருக்கிறது உனக்கு. இந்த காலகட்டங்களில் நீ இருக்கும் இடம் தெரியாமல் இருந்து கொள்வது நல்லது என் பிள்ளையே. எல்லா இடங்களிலும் நான் இருக்கிறேன் என்று உன்னுடைய உருவத்தை அங்கே பதித்து விடாதே.
செல்லும் இடமெல்லாம் உனக்கு ஆபத்தின் தடயங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீ போகும் இடமெல்லாம் உன்னை துரத்தி கொண்டு வரும் இந்த எதிர்மறை சக்திகளிடத்திலிருந்து நீ சற்று விலகி இருப்பது நல்லது. நீ அங்கு செல்ல வேண்டும் என்று நீ நினைக்கிறாய், நல்லதுதான். நீ எப்போது வருவாய் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு காத்திருக்கும் அவர்களை நேருக்கு நேர் நீ சந்திக்க வேண்டாம் என்றுதான் சில நாட்கள் அவர்களது கண்ணில் நீ பட வேண்டாம் என்றுதான் உன்னை நான் ஒளிந்திருக்கச் சொல்கிறேன். தங்கமே, கட்டாயங்கள் வந்துவிட்டது என்றால் அந்த கட்டாயத்திற்கு ஏற்றபடி நடந்து கொள்வது அவசியம்தானே. உன் வாழ்க்கை கைமீறி போய்கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் அவர்களது கண்களுக்கு முன்னால் நீ நிற்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். அவன் உன்னை அழிக்கும் எண்ணத்தில் இருக்கும் அவனின் எதிரில் போய் சென்று நின்று அவனுக்கு இன்னும் அதிகமான பலத்தை உருவாக்கி விடாதே என்றுதான் கூறுகிறேன். கொஞ்ச நாள் அவன் கண்களுக்கு நீ எட்டாதபடி நின்றாலே போதும். உன்னை அழித்து தீருவேன் என்ற வெறியில் அவன் துடித்துக் கொண்டிருக்கிறான். அவன் ஆத்திரத்தையும் அகங்காரத்தையும் நான் அடக்கும் வரை நீ அவனது கண்களில் படாமல் இருப்பது நல்லது என்று கூறுகிறேன். மீறி சென்றாய் என்றால் வருவதை அனுபவித்துத்தான் தீர வேண்டும். நான் சொல்வதை கேட்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, உன்னை படுகுழியிலிருந்து தூக்க வேண்டும் என்று உன் அன்னை காத்திருக்கிறேன், துடிக்கிறேன். உன் பலவீனங்களை அறிந்து அவன் உன்னை அழிக்க நினைக்கிறான். விரைவில் உன் தாய் உனக்காக வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளையும் பரிகாரங்களையும் செய்து அவன் வினையிலிருந்து உன்னை தப்பிக்க வைத்துக்கொள். அன்பு பிள்ளையே, உன் தாயின் வார்த்தையை கேட்டால்தான் என்ன உனக்கு? உன் நல்லதுக்குத்தானே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். செவிகளை கொடுத்து கேள் என் பிள்ளையே. ஓம் சக்தி. நன்றி.